பேரன்பு மறைஞான வணக்கம். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது தான் எல்லாருடைய நோக்கமாகவும் இருக்கு. அந்த சந்தோஷமா இருக்கிறதுக்கு இதையெல்லாம் அடைஞ்சா சந்தோஷமா இருக்கலாம், இதெல்லாம் கிடைச்சா சந்தோஷமா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்சவங்க இப்படின்னா பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டா நம்ம சந்தோஷமா இருக்கலாம். இப்படி தாண்டா எடுவட்ட பயிர்களா பல பிறவிகளை வீணாகிட்டு இருக்கீங்க. ஒரு பிறவி ரெண்டு பேரும் நினைச்சிட்டு இருக்கியா? பல பிறவி வீணாகிட்டு இருக்க சந்தோஷம் தான் பேர்ல. இப்ப அறிவியல் பூர்வமா ஒரு 4 விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. மூளையில 4 சுரப்பிகள் சுரந்தா போதும். அது 4ல முக்கியமான 2 சுரப்பி இருக்கு. அது சுரந்தாலே போதும், உனக்கு சந்தோஷம் இன்ஸ்டன்டா கிடைச்சிரும். அதுக்கு பெரிய கார் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, கோடிக்கணக்கில் நீ சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு பிடிச்சவங்க உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி எல்லாமே ரொம்ப எளிமையாகி போச்சு. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்ப எளிமையாகி போச்சு. ஆனால் அந்த சுரப்பியை வந்து அளவாக பயன்படுத்தணும். அளவாக சுரந்து சுரக்க நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும். அதை நீ வந்து சுய இன்பம் பண்ணுற மாதிரி அன்லிமிட்டாக வீணாக்குன்னு வச்சுக்குவேன், திருமணத்தில் எல்லாம் ஃபெயில் ஆகி வீணாகி போய் அலையிறாங்க பாரு, அந்த மாதிரி வீணாக போயிடுவேன். அதாவது அதையும் அளவோட எப்படி சுரக்க வைக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா போதும். வாழ்க்கையில் எண்ணங்கள் ரீதியாக தாராளமாக செய்ய முடியும். பெரிய விஷயமா ஒன்றும் கிடையாது. அதனால் சுரப்பியை தூண்டி விட்டுட்டு சந்தோஷமா இருந்துக்கோ, நிம்மதியாக இருந்துக்கோ. அது ஒரு தேவையில்லாமல் உடம்போட வாழ்க்கையோட எனர்ஜி துவைக்காத, கவலையால் வீணாகாத, எனர்ஜி லாஸ் பண்ணாத. விரக்தியால் வெறுப்புணர்வால் உன்னுடைய மொத்த எனர்ஜியே காலி பண்ணிட்டு இருக்க. நெகட்டிவ் எனர்ஜிக்கு நீ மாறிக்கிட்டு இருக்க. புரியுதா? இப்படி எளிமையான வழி வந்துச்சு, காலம் மாறிடுச்சுடா. வாழ்க்கை ஜெயிக்கிறதுன்றது இவ்வளோ பெரிய ப்ராசஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஜெயிக்கிற பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. ஆனால் தப்பாக சொல்லி கொடுத்துட்டாங்க. வாழ்க்கை ஜெயிக்கிறது என்னன்னா சரியானபடி வாழ்றது தான் வாழ்க்கை. சரியானபடி, இந்த உலகம் சொல்கிறபடி இல்லை, இந்த உன்னுடைய உள்ளத்தின் கட்டமைப்புக்கு ஏற்ப உன் வாழ்க்கை நீ வாழ்றது தான் சரியானது வாழ்க்கை. அதுதான் வாழ்க்கையோட சுதர்மம் வேறு. அந்த 4 சுரப்பிகளை சுரக்க வைக்கிறதுக்கு நான் இப்போ வகுப்பெடுக்கவும் தயாராக தான் இருக்கேன். ஆனால் 100 வழி இருக்குது. என்னை பார்க்கணும், யூடியூப்லேயே பல வீடியோஸ் இருக்குது, அதை சுரக்க வைக்கிறது என்னென்ன செய்யணும்னு. அதை ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கோங்கப்பா. தேவையில்லாமல் சாமியார்ட்ட போகிறேன், அந்த வகுப்பு கிளாஸ் போகிறேன், இந்த வகுப்பு கிளாஸ் போகிறேன், வீணாக போகாதீங்களா. காசையும் வீணாக்கி உங்கள் நம்பிக்கையும் வீணாக்கி, தேவையா? பேரன்பு வந்தனம்.